நான் உன்னை ஏமாற்றிட்டேன். ஆ, ஆமாம், அது எப்படி அன்னைக்கு மட்டும் மீன் கறி சாப்பிட்லான்னு சொன்ன உடனே நான் புழுவெல்லாம் எடுத்து தூண்டில் சிக்க வச்சு அதை மீனுக்கு போட்டு மீனை பிடிச்சி மீன் துடி துடிச்சு சாகும்போது ரசித்தேன், என்ன ஜென்டில்மேன்னு சொன்னேன். ஆட்டுக்கறி சாப்பிட்லான்னு சொல்லும்போது நிறையா முள்ளுக்குள்ளேயெல்லாம் போய் தலையெல்லாம் வெட்டி போட்டு ஆடு சாப்பிட்ற வரைக்கும் விட்டு விட்டு வேடிக்கை பார்த்து தலையோடு அடித்து சாப்பிடும்போது நல்லா அப்படி எலும்பை கடித்து சாப்பிட்டியே, அப்போ நான் ப்ரில்லியண்ட்டு. ஆ, இப்படி உனக்கு பிடிச்சதெல்லாம் செய்யும்போது மற்றதெல்லாம் மீன் ஆடு இதெல்லாம் துடு துடிச்சு சாகும்போது நீ யோசிச்சிருக்க வேண்டாமா? உனக்கு இப்படி தானே ம உனக்காக எதை வேணாலும் செஞ்சால் நான் அறிவாளி, ஜென்டில்மேனு, புத்திசாலி, திறமைசாலி. உன்னை அடையிறதுக்காக தான் இதையெல்லாம் செஞ்சேங்கிறது ஏன் உனக்கு புரியல? இப்போ நான் உன்னை ஏமாற்றிட்டேனே, விட்டேன்னா வச்சுக்க வெடி போனேன்.